தமிழர்களின் தலையெழுத்தை திருத்தப் போகின்ற நாள் நாளை தர்மபுரியில் நாடுயர பாடுபடும் நல்வாழ்வு நாயகர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில பல லட்சம் பாட்டாளிகள் படைச்சூழ உரிமை மீட்க தலைமுறை காக்க என தமிழ்நாடு எங்கும் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பயணம் மேற்கொண்டு மக்களின் துயர் துடைக்க திட்டங்களை வகுத்து நாளை தருமபுரியில் நடைபயணத்தோடு பொதுக்கூட்டத்திலும் பேசவிருக்கின்றார். உலகமே வியந்து பாராட்டிய உத்தமர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நாளைய நாள் தமிழக அரசியல் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவிலும் அதிகாரமற்று தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் தமிழின எழுச்சியின் விடிவு காலமாக இந்த 2026இல் சாதனை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கரங்களில் நம் எதிர்காலத்தை ஒப்படைக்க உறுதியேற்று நாளை தருமபுரியில் ஒன்று கூடுவோம். இந்த பொதுக்கூட்டம் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கட்டும். இந்த பொதுக்கூட்டம் நமக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கட்டும். இந்த பொதுக்கூட்டம் விவசாயிகளுடைய துயரை துடைக்கட்டும். இந்த பொதுக்கூட்டம் சமூக நீதியை காக்கட்டும். இந்த பொதுக்கூட்டம் தமிழருடைய ஆட்சியை உறுதி செய்யட்டும்.